இன்னும் அதிர்ச்சியிலிருந்து நாங்கள் மீளவில்லை. குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு இழப்பு, தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு இழப்பு, Tamilnadu இல் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன். அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு முன்னேற்றம் இல்லை. இவர்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட அடக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று 20 ஆண்டுகளாக சொல்லி வருகின்றார் ஆம்ஸ்ட்ராங் அவர். சமீபத்தில் கூட நானும் அவரும் ஒரு 6 மாதத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் கலந்த நேரத்தில் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசியிருக்கின்றார். அதில் மட்டுமல்ல, பல தருணங்களில் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அவருடைய மறைவு, மீண்டும் சொல்கின்றேன், Tamilnadu இல் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன். காரணம், ஒரு சில சமூக நீதியை வைத்து அரசியல் செய்து கொண்டு வாக்குகளை பெறுகின்றார்கள். ஆனால் உண்மையான சமூக நீதி, அடக்கப்பட்ட மக்கள் அவர்களெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். கல்வியிலே, வேலைவாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே, இன்னும் சொல்லப்போனால் ஆட்சி அதிகாரம், அந்த வகையில் நிச்சயமாக அவருடைய கனவு இந்த அடித்தளத்தில் உள்ள மக்கள் ஆட்சி வர வேண்டும், அதன் மூலமாக வளர்ச்சி அடைய வேண்டும், Tamilnadu ஐ வளர்ச்சி அடைய செய்கின்ற ஒரு சூழல். பல முறை சொல்லியிருக்கின்றார், Tamilnadu இல் மிகப்பெரிய சமுதாயங்கள் 2 இருக்கிறது. ஒன்று பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம். இந்த இரு சமுதாயங்களும் எண்ணிக்கையில் பார்த்தார்கள் என்றால் 40 விழுக்காடு இருக்கிறது. ஆனால் ஆட்சி அதிகாரமோ வளர்ச்சியோ கல்வியோ வேலைவாய்ப்போ மிக தாழ்ந்து இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னுக்கு வர வேண்டும் என்று, உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர் சொல்லியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் மனதிலே ஆழமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அதை நிலைநாட்டுகின்ற வகையிலே உண்மையான சமூக நீதிக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம். அவருடைய கொடூரமான கொலை எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. இதற்கு முழு விசாரணை நடத்த வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இதற்கு யார் பின்னணியில் இருக்கின்றார்கள், யார் ஏவி விட்டார்கள், இதற்கு என்ன யார் காரணம், இது போன்ற சம்பவங்கள் இதற்கு பிறகு நடக்கக்கூடாது. Tamilnadu காவல்துறை இருக்கின்றார்கள், ஆனால் அவர் முழுமையான விசாரணை கொண்டு வருவார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அவர்கள் மீது, Tamilnadu காவல்துறை மீது எனக்கு மரியாதை இருக்கிறது. ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை.
கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம் 67 பேர் மரணம் அடைந்தார்கள் கள்ளச்சாராயத்தினால். அதில் சிபிசிஐடி விசாரணை நடத்தி ஒன்றும் வரப்போவது கிடையாது. அதில் அரசியல் புள்ளிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அதில் அந்த கள்ளச்சாராயம் விற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். அந்த முழுமையான உண்மை வெளிவர வேண்டும். அதே போன்று இதில் இந்த சம்பவத்தில் முழுமையான உண்மைகள் வெளிவர வேண்டும். அதே போன்று இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு அறுக்க வேண்டும். முதலமைச்சருக்கு கீழ் இருக்கிறது காவல்துறை. சட்டம் ஒழுங்கு Tamilnadu டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த மாதம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்படுகிறார். ஒரு 7 நாட்களுக்கு முன்பு சேலத்திலே அதிமுக முக்கிய பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார். நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகி கடலூர் மாவட்டத்திலே வெட்டப்படுகிறார்கள். இது தொடர்ந்து அன்றாடம் நடக்கின்ற சம்பவங்கள். நாம் கடந்துவிட முடியாது. காரணம், இது முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை. புதிதாக சென்னைக்கு ஒரு புதிய காவல்துறை ஆணையர் கமிஷனர் நியமனம் செய்திருக்கின்றார் அருண். கொஞ்சம் நாள் கொடுக்கலாம். நிச்சயமாக அவர் உணர்வுபூர்வமாக அந்த வேலையை செய்ய வேண்டும். பொதுமக்கள் இன்று பீதியில் இருக்கின்றார்கள். அந்த பீதியை போக்க வேண்டும். மீண்டும் நான் சொல்கின்றேன், இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும். ஒழித்தால்தான் இது போன்ற மரணங்கள், கொடூரமான கொலைகள் நடக்காது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பயம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி யாராவது செய்தார்கள் என்றால் ஒன்று ஒரு 2 மாதத்தில் வந்து நீதிமன்றங்கள் அவர்களுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனை கொடுக்கணும். கொடுத்தால்தான் அந்த பயம் இருக்கும். இல்லைன்னா ஏதோ கொலை பண்ணுறாங்க, போகிறாங்க, 6 மாதத்தில் உள்ள வெளியில் வராங்க, திருப்பி இந்த சம்பவம் நடக்கிறது. கொலை செஞ்சது வேறு யாரோ, ஆனால் சரண்டர் ஆனது வேறு யாரோ. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லணும். உளவுத்துறை, Tamilnadu உளவுத்துறை இந்த 20 நாட்களாக Tamilnadu டினுடைய மொத்தம் உளவுத்துறை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்திருக்கிறாங்க. அங்கே ஒவ்வொரு கிராமத்திலும் 2 பேர் இருந்திருக்காங்க உளவுத்துறையில். அதுதான் அவங்க வேலையா? இங்கே இருக்கிற Tamilnadu டோட சட்டம் ஒழுங்கை பார்க்கணும். பெரிய தலைவர்களுடைய உயிர் பாதுகாப்பு அவங்களாம் கொடுக்கணும். யாருக்கு அச்சுறுத்தல் இருக்குது எல்லாமே கண்டறியணும். அதை விட்டுட்டு எந்த கிராமத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் எந்தெந்த கிராமத்தில் எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும், எந்த ஓட்டு வராது, எப்படி அது வாங்கலாம், யார் கொடுத்த காசு கொடுத்தா அதை போகலாம், இதுதான் உளவுத்துறை வேலையா? என்னை பொறுத்த வரைக்கும் அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் உண்மையிலே நீங்கள் வேலை செய்யுங்க, உண்மையாக இருங்க, உங்கள் தொழிலுக்கு உண்மையாக இருங்க. Tamilnadu காவல்துறை வந்து ஸ்காட்லாண்டு யார்டுக்கு நிகரானது. இன்றைக்கும் நான் அதை நம்புகிறேன். நான் அந்த நம்பிக்கை போயிட்டு இருக்குது எனக்கு. நல்ல நேர்மையான காவல் அதிகாரிகள் நல்ல பேர் இருக்கிறாங்க.
அவங்கள நியமனம் பண்ணுங்க, நல்லா கொடுங்க, பொறுப்பு கொடுங்க, சுதந்திரத்தை கொடுங்க, இண்டிபெண்டன்ஸை கொடுங்க அவங்களுக்கு. அதனால் இது போன்ற இன்னொரு சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தப்படணும், மக்கள் வந்து பாதுகாப்பு இருக்கணும், மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அதுதான் எங்களுடைய இன்றைய கோரிக்கையாக இருக்குது. அதாவது இதை நான் அரசியலாக்க விரும்பலை. நான் இந்த ஒரு துயரமான ஒரு சம்பவம் இருக்குது, இது எங்களுக்கு என்னென்னா உண்மையை வெளியில் வரணும், உண்மையை வெளியில் வரணும். இப்போது திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்கிறாரு. அதுக்கு நானும் வந்து உடந்தையாக இருக்கு, எனக்கும் நாங்களும் விரும்புகிறோம். அது சிபிஐ விசாரணை நடத்தணும்னு நாங்களும் சொல்கிறோம். அதே திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த 67 பேர் அங்கே இறந்துருக்கிறாங்க. அந்த 67 பேரில் 60 பேர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அப்போ வந்து சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திருமாவளவன் சொல்கிறார். அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயம். நியாயம் நியாயம் தான். அதுக்கும் உண்மை வெளியில் வரணும். இவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க, இதுக்கும் உண்மை வெளியில் வரணும். அதனால தான் எங்களுக்கு ஏன் சிபிஐ Tamilnadu காவல்துறை மீது என்னென்னா மரியாதை இருக்குது, நம்பிக்கை இல்லை. நம்பிக்கைன்னா இதில் யார் யார் உடந்தையாக இருக்கிறாங்க, அரசியல் பிரமுகர்கள் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க யார் யார் உடந்தையாக இருக்கிறாங்க, இதெல்லாம் வெளியில் வரணும்னா உண்மையான சிபிஐ விசாரணை அதை வரவேற்கிறோம், நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் இயங்குகின்ற காவல்துறை சட்டம் ஒழுங்கு அவர் தான் பொறுப்பு அதில். ஏன்னா Tamilnadu ட்டில் இந்த ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட 100க்கு மேலான கொலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் இந்த கொலைகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு, ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் சந்துக்கடை, இன்னொரு பக்கம் கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின் எல்லாமே போதைப் பொருட்கள் சரளமாக கிடைச்சிட்டு இருக்கு. அமெரிக்காவில் என்ன போதைப் பொருள் இருக்கோ இங்கே Tamilnadu ட்டில் கிடைக்குது. அப்போ யார் காரணம் இதுக்கெல்லாம்? யாருக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் இதெல்லாம்? டாஸ்மாக் கடை 5000 தான் இருக்குது Tamilnadu ட்டில், சந்து கடை 25,000 சந்து கடை இருக்குது. 24 மணி நேரம் Tamilnadu ட்டில் மது கிடைக்குது. கள்ளச்சாராயம் நேற்று கூட பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் ஒருத்தர் இறந்துருக்கிறார். ஒரு 6 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவமனையில். அதை மூடி மறைச்சிட்டு இருக்கிறாங்க. யார் இதில் ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும். இதில் வந்து அதுக்காக தான் இது சிபிஐ விசாரணை நடந்தால் தான் முழுமையாக வரணும். விசாரிக்கட்டும், காவல் Tamilnadu ம் விசாரிக்கட்டும், அது ஒன்றும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆரம்பக்கட்ட விசாரணை இருக்குது. ஆனால் முழுமையாக சிபிஐ தான். ஏன்னா இது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இது ஒரு முழுமையான விசாரணை நடந்து. ஏன் நான் சொல்கிறேன்னா இதுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, தடுக்கணும். அதுக்காகத்தான் முழுமையாக விசாரணை நடந்தால் தான் இதை தடுக்கலாம். பிற்காலத்தில் வருகின்ற இது போன்ற ஏதாவது நிகழ்வுகளை தடுக்கலாம். இருக்குது என்னவோ ஆச்சு, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம், இவ்வளோ காலமாக ஈடுபட்டு இருக்கிறோம், 26 வருஷமாக இருக்கிறோம் நம்ம. நிச்சயமாக அச்சுறுத்தல்லாம் இருக்குது. காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இது போன்ற உளவுத்துறை சார்ந்த அவங்களுடைய விசாரணையெல்லாம் முக்கியமானதாக நான் பார்க்குறேன். நான் யாருக்கு அச்சுறுத்தல் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு பாதுகாப்பு கூடுதலாக கொடுக்கணும், இதெல்லாம் வந்து இருக்கணும். நான் வந்து தலைவர்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, தமிழக மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு பயம் இல்லாமல் மக்கள் வாழணும், அதுதான் எங்களுடைய நோக்கம் தான்.
சார், இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய கமிஷனர் அவருக்கு அவகாசம் கொடுத்த பிறகு எப்படி இந்த விசாரணைக்கு அடுத்தபடியாக தானே சிபிஐ இது பண்ற மாதிரி
இருக்கு இல்லை, அதாவது அது வந்து இதற்கு முன்பு இருந்த ஆணையர் வந்து அதுக்கு விசாரணை தொடங்கியிருக்கிறார். அது விசாரணை என்பது தொடர்ச்சி தான், தலைமை மாறி இருக்கலாம், விசாரணை தொடர்ச்சியாக இருக்குது இல்லை. ஆனாலும் எங்களுக்கு வந்து மீண்டும் சொல்கிறேன் நான், அந்த ஒரு நம்பிக்கை தன்மை வந்து வரணும்னா முழுமையாக சிபிஐ விசாரணை நடந்தாலும் நம்பிக்கை தன்மை வரும்.
பாஜக வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, நேரடியாக டெல்லி போய் அமித்ஷா சந்திக்கிறாங்க. பாமக சார்பில் ஒருவேளை இந்த மாதிரி
தேவைப்பட்ட எல்லாம் சேர்ந்து போகிறதுன்னா தேவைப்பட்ட நாங்கள் கோரிக்கை வைப்போம். அதில் என்ன இருக்குது? அதில் எங்களுடைய வெளிப்படையாக நாங்கள் சொல்கிற கோரிக்கை நிச்சயமாக சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள். இந்த சம்பவத்துக்கு மட்டும் இல்லை, கள்ளக்குறிச்சி உடைய அங்கே 67 பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. அந்த சம்பவத்துக்கும் சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா அது 3 மாநில பிரச்சனையாக இருக்குது. அந்த சம்பவம் வந்து அதில் வந்து உயர் காவல்துறை அதிகாரிகள் அது சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அது சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போது இதில் வந்து Tamilnadu காவல்துறை அதை விசாரணை பண்ணால் அது முழுமையாக வெளியே வர செய்தி வராது.
தொடர்ந்து இந்த துறையில நடைபெற்ற ஒரு நாளுக்குள்ளே 8 பேர் கைது, அதுக்கு பிறகு 3 பேர் கைதுன்னு தொடர்ச்சியா கைதை காவல்துறை காட்டும் பொழுதும் ஏன் இதை சிபிஐ விசாரணைக்குங்கிற ஒரு கேள்வியை ஆளுத்தரப்பு.
இல்லை, அதான் இப்போ நான் இவ்வளோ சொன்னது அதெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன் நான். இதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்தது, இதுக்கு பிறகு தடுத்து நிறுத்துகின்ற சம்பவம், இது போன்ற சம்பவங்கள் வரக்கூடாது. அதுக்காக தான் முழுமையாக வரணும் எங்களுக்கு.
Thank you sir, thank you.
நன்றி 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 நன்றி.